எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே சொல்லும் பொழுது எனவேதான் வளமை சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். இந்த கருத்தந்தை வளமை நற்செய்தி நம்ம அருட்தந்தை என்ன செய்கிறார்கள்? மறைவுரையில் வளமை சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். இப்பொழுது வேளாங்கண்ணியில் அது மாறி வந்து விட்டது. ஆனால் மற்ற பங்குகள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் மறைவுரை வளமை சார்ந்தவற்றையே இருக்கும். அவர்களெல்லாம் போலி இறைவாக்கினர்கள். அங்கி கிடைக்கிறது, திருச்சபையில் அங்கி எல்லாருக்கும் தான் கொடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எழுதப்பட்டு இருப்பதை திருப்பலியாக வைக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கும் வரை இவர்கள் போலி இறைவாக்கினரா இல்லையா என்ற கவலை நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் ரோமாபுரியில் கொடுக்கப்பட்ட அந்த திருப்பலி நூலை தான் இவர்கள் கடைபிடித்து திருப்பலி வைக்க வேண்டும் என்ற சட்டம் இந்த நாள் வரை இருக்கிறது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது எடுக்கப்பட்டு விடலாம், அடுத்த திருச்சங்கத்திலோ இல்லை அதுக்கு பிறகு வரக்கூடிய நூறாவது திருச்சங்கத்திலோ எடுக்கப்படலாம். ஆனால் எந்த சட்டம் இருக்கும் வரை போலி இறைவாக்கினர் குறித்து நற்கருணை நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், அதாவது போலி இறைவாக்கினர்கள் குருக்களாகவோ ஆயர்களாக இருப்பதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. அவர்களை அகற்ற வேண்டும் தான். இருந்தாலும் அந்த திருப்பலிக்கு நாம் போக வேண்டுமா இல்லையா என்றெல்லாம் நாம் சஞ்சலப்பட்டு திருப்பலி போகாமல் இருப்பதும் நிலைக்கு போக வேண்டியதில்லை. அவர்கள் போலி இறைவாக்கினர்கள் தான். யாரு? வளமையை சார்ந்து பேசுகிறவர்கள் அனைவரும். நல்லா புரிஞ்சுங்க. எவனும் பொதுநிலையினர் தானோ என்றோ இல்லாட்டி வேற மதத்தை சேர்ந்தவன் தான் போலி இறைவாக்கினர் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். நம்முள்ளே இருக்கிறார்கள். அதற்கு சிறிய அடையாளம் தான். சிலர் அருங்குடை இயக்கத்தில் சேராதவர்களும் இந்த வளமையை சார்ந்து பேசக்கூடியவர்கள் இருக்கலாம். அது தெரியல எனக்கு, அதுக்கு எப்படி அடையாளம் காணுவது என்று. ஆனால் தெளிவாக அடையாளம் காணும் விதத்தில் சாத்தான் உருட்டி திரட்டி வைத்திருக்கிறான் ஒரு இயக்கத்தை. அதை வைத்து நாம் அவர்களே கண்டறிந்து கொள்ளலாம். இவர்களெல்லாம் வளமையை சார்ந்தவர்கள், அதனால் போல் இறைவாக்கினர்கள் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதான் சொல்றேன். எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உலகை சார்ந்தவர்கள். அதாவது உலகு சார்ந்தவர்னா வளமை சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் வளமை சார்ந்தவர்கள் அப்படின்னா வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள். உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கிறது. அதனால் உலகத்தில் உள்ள அந்த வளமையை நம்பக்கூடிய அந்த மக்கள் செவி சாய்க்கிறதுனா அந்த மறை உரையை, மறைக்கல்வியை, மறை உரையை அவர்கள் கொடுக்கக்கூடியதை ஒன்று வந்திருக்கிறார் அல்லவா, மறை கல்வி என்று திருமறைச்சோடி என்று சொல்லி சின்ன குறிப்பிடம் என்று இருந்த மறைக்கல்வியை அகற்றிவிட்டு திருமறைச்சோடியை உள்ளே திணித்து விட்டார்கள். அதுவும் அதுதான். நம்மிடையே இருக்கக்கூடிய ஆணிவேர் என்பது, நம் நம்பிக்கைக்கு இருக்கக்கூடிய ஆணிவேர் என்பது நம்முடைய மறைக்கல்வி நூல். இந்த நூலை மாற்றிவிட்டால் நம்முடைய மரம், நாம் வளர்க்கும், நாம் வளர்ந்து ஒரு மரமாக ஆகிறோம் அல்லவா தனிப்பட்ட விதத்தில், அந்த மரம் கெட்ட மரமாக வளரும், அதாவது உலகை சார்ந்த மரமாக மாறிவிடும். திருமறைச்சோடி எடுத்து படித்து பாருங்கள். சின்ன குறிப்பிட்டத்தில் இருந்த அந்த எந்த நம்பிக்கையும் இதில் இருக்காது. அதெல்லாம் மாத்தி மாத்தி வேற மாதிரி உலகை சார்ந்த விதத்தில் எழுதியிருப்பார்கள். அதற்கு பாராட்டும் கொடுக்கிறார்கள். உலகம் அதான் இங்க சொல்கிறது, உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கிறது.
ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள், கடவுளைனா திருப்பி என்ன, கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள், கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். புரியுதா? அப்ப நம்முடைய இதை வைத்துக் கொள்வோம். உதாரணத்துக்கு நம் நிகழ்ச்சியில் கூறப்படுவதில் எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை கோடி பேர் வந்து கேட்கிறார்கள்? இல்லை, வெகு சிலர். நீங்களே கணக்கெடுத்து பார்க்கலாம். அதை பார்க்கும் பொழுது வெகு சிலர் தான் இதை தேடி வருவார்கள். ஏனென்றால் இதில் உலகு சார்ந்த பேச்சு இல்லை. இது எல்லாமே கடவுளின் குடும்பத்தை சார்ந்தது, கடவுளை சார்ந்ததாக இருக்கிறது. அதனால் கடவுளை அறிந்து கொண்டோர் யாரோ, கடவுளின் குடும்பத்தையும் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்திரு நற்கருணை ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் யாரோ அவர்கள்தான் நமக்கு செவி சாய்க்கின்றனர். அதான் இங்க சொல்கிறார். ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள், கடவுளை அறிந்து கொண்டோர், அதனால் கடவுளின் குடும்பத்தை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். யாராவது நம்மளை கேட்கல போயான்னு சொல்லிட்டு போட்டா விட்டுருங்க. ஐயோ உங்களை கேட்கணும் அப்படின்னா நீங்க போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவர்கள் கடவுளை அறிந்து கொள்ளாதவர்கள், அவர்கள் வந்து க கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாதவர்கள். அதனால் நீங்கள் கடவுளின் குடும்பம் இருக்கிறது, அதற்காக தான் நாம் செயல்பட வேண்டும் என்று யாரிடமாவது நீங்கள் நற்செய்தி அறிவிக்க தொடங்கும் பொழுது, இல்ல இல்ல கடவுள் குடும்பம் இல்லை என்று ஒருவர் சொல்லிவிடுவார் என்றால் அவர்கிட்ட போய் இதை நிரூபிச்சு காட்டணும் என்று முயற்சி செய்யாதீர்கள். கேட்க செவிடுவோர் கேட்கட்டும் என்று விட்டுவிடுங்கள். அதுதான் இங்க சொல்கிறேன். கடவுளை அறிந்து கொண்டோர் தான் நமக்கு செவி சாய்க்கின்றனர், கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். புரியுதா? அப்ப உண்மையான தூண்டுதல் எது என்றால், இந்த உலகை சாராதவர்கள் எதற்கு செவி சாய்க்கிறார்களோ அது உண்மையான தூண்டுதல். உலகை சார்ந்தவர்கள் எந்த பக்கம் செவி சாய்க்கிறார்களோ அது பொய்யான தூண்டுதல். பொய்யான தூண்டுதல் தான் அருங்கொடை இயக்கம். அதனால்தான் அந்த அதிகமான கூட்டம் திருச்சபையில் இன்னைக்கு ஏறக்குறைய ஒருத்தர் கூட இங்க இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போல் இருக்கிறது. ஏதோ ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர் தான் ஒரு பங்குக்கு கிடைக்கிறார். அருங்கொடை எனக்கு பிடிக்காதுங்க, நான் அந்த சைடை போக மாட்டேன், அது இந்த எந்திரிச்சு வந்துடுவேன்னு சொல்லக்கூடியவர்கள், பிடிக்காதுன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எந்திரிச்சு வந்துடுவேன்னு சொல்லக்கூடியவர் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய ஆயர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது பாடும் பொழுது அந்த அருங்கொடை இயக்கத்தில் நம்மை சேர்க்கிறார்களே என்று சொல்லி அங்கிருந்து எதையாவது சொல்லி வெளியேறக்கூடிய ஆயர்கள் என்பது தமிழகத்தில் ஏதாவது ஒன்றோ இரண்டோ இருக்கலாம். அதனால் அந்த பெரும்பான்மையானவர்கள் எதை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் பொய்யான தூண்டுதல் என்று இங்கே யோவான் சொல்கிறார். நான் சொல்லல, யோவான் அதை சொல்கிறார். இது மாதிரி தெரிஞ்சு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப கடவுளை அறிந்து கொண்டவர்கள் மட்டும்தான் எதை ஏற்றுக்கொள்வார்கள்? நம்முடைய இந்த செய்தியை, டிவைன் ஃபீலியேஷன் குறித்த நற்கருணை ஆண்டவர் நற்செய்தி என்று சொல்லக்கூடிய சிலுவை நற்செய்தியின் செய்திகளை ஒரு சிலர் தான் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள்தான் கடவுளை அறிந்து கொண்டவர்கள். கடவுளை அறியாதவர்கள் நற்கருணை கடவுள் அங்க நற்கருணை ஆண்டவரை அறிந்து கொண்டவர்கள் தான் இதற்கு செவி சாய்க்கின்றனர். நற்கருணை ஆண்டவரை அறியாதவர்கள் இதற்கு செவி சாய்க்க மாட்டார்கள், உலகு சார்ந்த செய்திக்கு தான் செவி சாய்ப்பார்கள் என்று இங்கே சொல்கிறார். அதுதான் திருப்பி ஒருக்க வாசி காட்டுகிறேன் கொஞ்சம் சேர்த்து. பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள், நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்று விட்டீர்கள். யாரு இந்த இந்த இதை ஏற்றுக்கொள்ளார்கள், அருங்கொடை இயக்கத்தின் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியில் ஏறுகிறார்கள் அல்லவா, அவர்கள் போலி இறைவாக்கினர்களை வென்று விட்டீர்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். உங்களில் இருக்கக்கூடிய அந்த நற்கருணை ஆண்டவர் உலகில் இருக்கக்கூடிய அந்த எதிர் கிறிஸ்துவை விட, எதிர் கிறிஸ்துனா அந்த வளமை செய்தியை கொடுக்கக்கூடிய அந்த எதிர் ஆவியை விட பெரியவர். அவர்கள் உலகை சார்ந்தவர்கள், வளமை நற்செய்தியை வளமையை சார்ந்தவர்கள். எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள் என்றால் வளமை சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கும் என்றால் வளமை நற்செய்தியை நம்பக்கூடிய அனைவரும் அவர்களுக்கு செவி சாய்ப்பார்கள். இந்த இடத்துல ரெண்டு மீனிங். வளமை நற்செய்திக்கு நம்பக்கூடிய பெரும்பான்மையினராக இருப்பவர்கள், அதுதான் உலகம். உலகமே அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். உலகமே அதுல ஒரு சிலர் தான் விலகி இருக்கிறார்கள் என்று சொல்வதற்காக உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கிறேன் என்று சொல்கிறார். அது மாதிரிதான் கத்தோலிக்க திருச்சபை அப்படித்தான் இருக்கிறது என்பது போன்ற ஒரு நிலையை இந்த அருங்கொடை இயக்கம் உருவாக்கிவிட்டது. எனவே உலகம் அவர்களுக்கு செவிசாய்க்குன்னா அது அதுக்குள்ள மறைவுரை பர்க்மான் சின்னைக்கு ஒரு மறைவுரை கொடுத்தால் அவ்வளவு பேர் கேட்பாங்க. ஏன்? அவ்வளவும் வளமை நற்செய்திக்குரிய வார்த்தைகள். அந்த இதுல ஒருத்தர் இருக்கிறார், சென்னையில சேர்ந்தவர் தான். அவரும் பெர்க்மான்ஸை போலவே ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் என்னென்ன செய்கிறார். அவருக்கும் நிறைய பேர் கேட்கிறாங்க. ஏன்னா அவரும் இந்த வளமை நற்செய்தியை போதிக்கிறவராக இருக்கிறார். இந்த அச்சரப்பாக்கத்திலையும் இது மாதிரி நடந்துச்சு. ஆஹ் ஃபாதர் இக்னேஷியஸ் என்று சென்னையில் இருக்கிறார் அல்லவா, அவரும் அவருடைய பேச்சையும் அனைவரும் கேட்பார்கள். ஏனென்றால் அவரும் இந்த உலகை சார்ந்தவற்றையே பேசுகிறார், வளமை நற்செய்தியை பேசுகிறார். அவர் நற்கருணை ஆண்டவரை நம்புகிறவர் அல்ல. நற்கருணை ஆண்டவரை கடவுள் என்று நம்புவார். ஆனால் நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் மீட்பு என்று நம்ப மாட்ட நம்புவதில்லை. ஏனென்றால் அதை நம்புவராக இருந்தால் அந்த நூலை கூட எழுதியிருக்க மாட்டார். ஏதோ ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கிறார், வெளியிடுகிறார் மாத இதழ். அதெல்லாம் அவர் செய்ய மாட்டார். நற்கருணை ஆண்டவரை நம்புகிறவராக இருந்தால் உலகம் ஏற்றுக்கொள்ளும் நூலாக இருப்பதால் தான் அதை அந்த நூலை வெளியிட்டு அதில் சம்பாதிக்க பார்க்கிறார் இக்னேசியஸ் ஃபாதர். பர்க்மான்ஸ் ஃபாதரும் பர்க்மான்ஸும் அப்படி செய்யலாம். ஆனால் இதுதான் இங்க சொல்கிறார், உலகமும் அவர்களுக்கு சேவை சாய்க்கிறது, ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை சார்ந்தவர்கள்னா கடவுளின் திட்டத்தை சார்ந்தவர்கள், கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள், கடவுள் எதிர்பார்க்கும் விதத்தில் செயல்படுகிறவர்கள். இதுதான் அதோடைய பொருள். நாம் கடவுளை சார்ந்தவர்கள், கடவுளை அறிந்து கொண்டோர். அந்த கடவுள் யாரு? நற்கருணை ஆண்டவர். நற்கருணை ஆண்டவரை சார்ந்தவர்கள் தான் கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அந்த நற்கருணை ஆண்டவரை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். இந்த நிகழ்ச்சியை விரும்பி கேட்கிறவர் யார் என்றால் நற்கருணை ஆண்டவரை அறிந்து கொண்டவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் விருந்து விரும்பி கேட்பார்கள். இல்லைன்றால் இது அவர்களுக்கு ஏற்புடைய செய்தி இதில் ஒண்ணுமே இல்லை. வளமையை சொல்லக்கூடிய ஒரு செய்தி கூட இல்லை. இல்லை உடனே டக்குன்னு மூடிட்டு போயிடுவாங்க, என்னால் போர் அடிக்குது. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்கு, அப்படியே பணம் பணம் செல்வம் அப்படியே ஆசீர்வாதம் அது இதுன்னு வார்த்தை நடுப்பு வரணும். இதுல ஒண்ணுமே நாம சொல்ல மாட்டோம். என்னடா இப்ப பார்த்தாலும் குடும்பம் குடும்பம் போர் அடிக்கிற அப்படித்தான் இங்க சொல்லுவோம். நீங்கள் கடவுளை அறிந்து கொண்டவராக இருந்தால் நீங்கள் இதுக்கு செவி சாய்ப்பீர்கள், அது போராக தெரியாது. உலகை சார்ந்தவராக இருந்தால் நம் நிகழ்ச்சி போர் அடிக்க தான் செய்யும். ஆனால் இதான் சொல்ற, கடவுளை சார்ந்தோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை, சாராதோர் சாரி. இப்ப கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர், கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. ஏன் நமக்கு செவி சாய்ப்பதில்லை? ஏன்னா அவர்களுக்கு வேண்டிய வளமை கடவுள் அல்ல. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அதாவது எது பெரும்பான்மையாக நம்பப்படுகிறதோ அது பொய்யான தூண்டுதல், எது சிலர் மட்டும் நம்புகிறார்களோ அது உண்மையான தூண்டுதல், கடவுளிடமிருந்து வரும் உண்மையான தூண்டுதல். பொய்யான தூண்டுதல் என்றால் கடவுளிடம் இருந்து வருவதாக பொய் சொல்லி வரும் தூண்டுதல். அதான் அருங்கொடை இயக்கம் எல்லாத்துக்கும் பொருந்துது பாருங்க. அதுக்காக சொல்றேன், அருங்கொடை இயக்கத்துக்கு சார வேணும். இந்த வார்த்தை அப்படியே அருங்கொடை இயக்கத்துக்கு எப்படி பொருந்துவாங்க? அவங்க அப்படியே பொய் சொல்லி ஒரு தூண்டுதல் கொடுக்கிறார்கள். எங்களிடம் அப்படியே அருங்கொடைகள் அப்படியே கொட்டப்படுது. நான் அப்படியே அபிஷேகம் செய்யப்பட்டவன், தூயாவினால் அபிஷேகம் செய்யப்பட்டவன். பொய். பிரான்சிஸ் சேவியர் பாதர் கேட்டார் என்று சொன்னோம் அல்லவா? விழுப்புரம் பிரான்சிஸ் சேவியர் நம்முடைய இந்த தஞ்சாவூர் ஆயர் அவர்களிடம் ஒரு தூதனை அனுப்பி அபிஷேகம் செய்யப்பட்ட ஆளுக்கு நீங்க எப்படி வேளாணி கொடுக்காம போனீங்க அப்படின்னு கேட்க வைத்தார். அது பொய், அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆயர் முகத்திலே உமிழ்ந்து விட்டார். ஏன் ஏன் அப்ப நீ பட்டம் பெற்றதெல்லாம் அபிஷேகம் இல்லையான்னு கேட்டு விட்டார். ஏனென்றால் ஆயர் உண்மையை சார்ந்தவர்கள், உண்மையான தூண்டுதலை நம்பி வாழ்பவராக இருப்பதால் அவர் அந்த அபிஷேகத்தை நம்பவில்லை. இதே அருங்கொடை இயக்க ஆயராக இருந்தால், அந்த ஆயரிடம் இந்த வேளாங்கண்ணி இருந்திருந்தால் அங்கே எல்லாம் அருங்கொடை இயக்க குருக்களை தான் போட்டிருப்பார்கள். அதற்கு உதாரணம் தான் அச்சரப்பாக்கம் இது என்று நினைக்கிறேன், தோமையார் மலை என்றும் நினைக்கிறேன், பரங்கி மலை. அங்கேயும் அருங்கொடை இயக்கம் தான் வளர்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஆயர் எல்லாம் அதை வரவேற்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பொய்யான தூண்டுதலை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உலகை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நாம் என்ன செய்ய முடியும்? பழமையை எதிர்பார்க்கும் ஆயர்களும் இருக்கிறார்கள் நாட்டில். ஒரு சில ஆயர்கள் தான் எனக்கு வளமையெல்லாம் வேண்டாம், எனக்கு கடவுளின் உறவு இருந்தால் போதும் என்று கடவுளை அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, அது மாதிரி இருக்கிற ஆயருக்கு வளமையான ஒரு வேளாணியை கொடுத்திருக்கிறார்கள் மாதா. ஏன்? இப்ப அந்த ஆயர் தான் தவறாக பயன்படுத்த மாட்டார். கடவுளின் குடும்பத்திற்காக இதில் வரக்கூடிய வளமை பயன்படும் என்பதால் இவர்தான் இங்கே ஆயராக இருக்க வேண்டும் என்று அன்னை மரியாள் அவர்கள் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். எவ்வளவு ஆயர்கள் இருக்கிறார்கள்.
உலகை சார்ந்தவராக, கடவுளை சாராதவராக இருக்கக்கூடிய ஆயர்கள் இருந்து கொண்டு புனித தலங்களில், திருத்தலங்களில் அருங்கொடை இயக்க குருக்களை நியமிக்கிறார். பூண்டியில் கூட அதுதான் நினை நடக்கிறது என்று நினைக்கிறேன். பூண்டியில் அருங்கொடை இயக்கம் நடக்கிறதா தெரியுமா? அருங்கொடை இயக்க கூட்டம் நடக்கிறது என்று நினைக்கிறேன் பௌர்ணமி தினங்களில். அதுபோன்று எதுவும் நடக்கும் என்றால் அந்த ஆயரும் உலகை சார்ந்தவர் தான். அவருக்கு வேண்டுமானால் அருங்கொடை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய நம்பிக்கை கடவுளை சார்ந்ததாக இல்லை என்பது அங்கே உண்மை. அதான் பொய்யான தூண்டுதல். பொய் சொல்லி வரக்கூடிய ஒரு தூண்டுதல் பேர் பொய்யான தூண்டுதல். உண்மையான தூண்டுதல்னா உண்மையை சொல்லி வருவது. சிலுவை தான்ப்பா, இங்க வாரியா, கடவுள்கிட்ட வாரியா, நீ கஷ்டப்படும், ஏனென்றால் உன்னை சோதிப்பார், நீ சோதனையில் வென்றால் உனக்கு அங்கே அவர் உறவு தருகிறார், தன்னுடைய பிள்ளையாக எடுத்துக்கொள்கிறார். நீங்க சோதனை வேண்டாமா, உனக்கு வளமை தருவார், ஆனால் அங்கே அவருடைய பிள்ளையாக எடுத்துக்கொள்ள மாட்டார் என்று யார் எந்த ஆயர் இது போன்று சொல்லி செயல்படுகிறாரோ அவர் உண்மையான தூண்டுதலின் அடிப்படையில் செயல்படுகிறார் என்று பொருள். வளமையை தேடு தேடு தேடு, பணம் எங்க இருக்கு, பணம் வருதுப்பா, பார் பார் பார், எங்க அது ஓடு. அருங்கொடை இயக்க ஜெபம் நடத்தினா பணம் வருதா முடியல, உடனே நீங்க அங்க நல்ல அருங்கொடை இயக்க ஃபாதரை போடு, திருத்தத்துல முடிஞ்சவனுக்கு காசு வசூல் பண்ணு என்று ஒரு ஆயர் செயல்படுவார் என்றார் அவர் பொய்யான தூண்டுதலின் அடிப்படையில் செயல்படுகிறார். அதான் சொல்றார். இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் என்று யோவான் சொல்கிறார். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.